நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திதிசூன்யத்தை பற்றி நிறைய வீடியோக்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல எக்ஸ்பெஷலி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான ப்ராசஸ் என்ன, என்ன மாதிரி விஷயங்களை திதிசூன்யத்துல நம்ம எடுக்கலாம், நம்ம வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம தோற்று போறோம் அப்படிங்கிற ப்ராசஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஏன் அப்படின்னா ஹாரோஸ்கோப்பில் ஜாதகத்துல எல்லா விஷயங்களும் நன்னா இருக்கு, ஏன் மேடம் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறா இல்லையா? அப்ப திதிசூன்யம் அப்படிங்கிறது ஒருவரின் ஜாதகத்தில் அவருடைய வாழ்க்கை நிலையில என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் வேலை செய்யறது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் பார்க்க போறோம். ஏன்னா தசாபுக்தி நன்னா இருக்கு, யோகம் நன்னா இருக்கு, கரணம் நன்னா இருக்கு, எல்லா விஷயங்களும் நன்னா இருக்கு, கண்டிப்பா ஒரு விஷயத்த நம்ம வெற்றி பெற முடியும். அதுல இன்னும் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னா திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். ஏன்னா திதி அப்படிங்கிறது ஒரு மனிதனின் செல்வ வளத்தை சொல்லக்கூடியது. அப்ப எல்லாம் நல்லா இருக்கு மேடம், ஆனா யூடியூப்ல எல்லாம் மற்றவாள்லாம் சொல்றதை பார்த்தெல்லாம் இப்ப சூன்யத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்தா என்ன மாதிரி பலன்கள்லாம் சொல்றா, அது மாதிரி எக்ஸ்பெஷலி இப்போ ஒன்பது நவகிரகங்கள் இருக்கா இல்லையா, அதுல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இவாள்லாம் திதி சூன்யத்துல அமர்ந்துட்டா என்ன மாதிரி கர்ம பலன்களை கொடுக்குறா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க மேடம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டதின் பேர்ல தான் இந்த விஷயத்த நம்ம சொல்ல போறோம். அப்போ இந்த திதி சூன்யத்துல அமரும் கிரகங்கள் கண்டிப்பா நற்பலன்களை தருவதில்லை, அது ஒரு ப்ராசஸ் தான். அப்போ நமக்கு அதற்குண்டான கர்ம வினைகளை நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கிறோம். அப்போ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை செய்யறச்ச கண்டிப்பா இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நற்காரியம் பரிகாரமா நமக்கு கிடைச்சுட்டு இருக்கும். அப்போ இதெல்லாம் தெரியாம நாம வந்து பாத்தீங்கன்னா தசா நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு, எல்லா விஷயங்களும் நல்லா தான் வந்துட்டு இருக்கு, ஏன் எங்களுக்கு இந்த மாதிரி கெடுதல்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறா இல்லையா? அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சூரியன் அப்படிங்கிறது அரசாங்கம். சூரியன் அப்படிங்கிறது நம்மளுடைய அப்பாவை குறிக்கும், மாமனாரை குறிக்கும். சூரியன் அப்படிங்கிறது அரசு அரசாங்கத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ நீங்க என்ன திதிகள்ல பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க, அந்த திதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த வீடுகள் சூன்யமாறதுன்னு சொல்லி பாருங்க. நம்ம நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். பிரதமை திதிக்கு எதெல்லாம் திதி சூன்யம், துதிய திதிக்கு எதெல்லாம் திதி சூன்யம் அப்படிங்கிற விஷயங்களை நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன திதிகள்ல பிறந்திருக்கீங்க அது கட்டாயமா தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன யோகம், என்ன கரணம், என்ன திதி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பிங்கர் டிப்ஸ்ல நம்ம வச்சுட்டு இருக்கணும். அப்பதான் நமக்கு நடக்க போற நல் நிலைவுகளை நம்ம வந்து காப்பாற்றிக்கொள்ள முடியும், தக்க வச்சுக்க முடியும். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திதி சூன்யத்துல அமர்ந்துட்டா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற ப்ராசஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திதி சூன்யத்துல ஒளி கிரகங்களான சூரியன் இருக்கப்படாதுங்கிறது ஒரு ப்ராசஸ். அப்போ என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்மகிட்ட ஒரு ஹாரோஸ்கோப்பி ஒருத்தர் பார்க்க வந்தாரு. அவர் பார்க்கறச்ச அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை அவருக்கு வந்து ரொம்ப மேரேஜ் ஆகி குழந்தை வந்து ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை, லேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு அவர் கேட்டுன்னு வந்தார். அப்போ எல்லாம் நல்லா இருக்கு மேடம், நான் ஏன் அப்படின்னு தெரியல, நிறைய பேர்த்து நான் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்த்துட்டேன், ஆனால் அதுக்கு உண்டான விஷயம் எனக்கு என்னன்னே புரியல அப்படின்னு சொல்றார். ஆனால் அவரோட ஹாரோஸ்கோப்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரியன் திதி சூன்யத்தில் இருந்தால் அவ்வளவு எளிதாக புத்திர பாக்கியத்தை தருவதில்லை. நன்னா புரிஞ்சுக்கணும், மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். எல்லா கிரகங்களும் நன்னா இருந்துட்டாலும் கூட, ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் கடவுள். நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியும் ஒரே கடவுள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். அப்ப எந்த நேரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாம சூரிய பகவானா நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லா விஷயங்களுக்கும் அன்றாடும் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தூங்கப்படாது. சூரியன் உதிச்ச உடனே நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா ஹிருதயம் இருக்கிறது, அதை நீங்க போட்டு கேளுங்கோ. அப்போ சூரியன் வந்து திதி சூன்யத்துல இருந்தா அவர் கேட்ட கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே கிடைச்சிருச்சு. அப்போ அவர் கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புத்திர விஷயத்துக்காக தான் நீங்க அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்திருக்கீங்களா, அந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆமா மேடம், அந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் கேட்க வந்திருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றா எங்களுக்கு புரியல, ஆனா நீங்க ஒரு வீடியோல கொடுத்துருக்கேல அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்ப சூரியன் திதி சூன்யத்தில் இருந்தால் புத்திர பாக்கியத்தை தருவதில்லை, கவனமா இருக்கணும். அதற்கு மாறா என்ன விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காரோ அந்த தொழில்ல புகழையும் உயர்வையும் தருவார். அப்போ உயிர்காரகத்துவங்கள் வேலை செய்யாது, பொருள் காரகத்துவங்கள் வேலை செய்யும். அப்போ ஒரு விஷயம் போனாலும் ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு இருந்தாலும் முக்கியமான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா புத்திரம் தான். குழந்தைகள் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்றச்ச அந்த விஷயமும் நமக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் போய் திதி சூன்யத்துல இருக்கிற ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் பெருசா நம்பவே மாட்டா. நம்ம சொல்ற விஷயத்த முதல்ல நம்பவே மாட்டா. அது தனக்கு நடக்கிறச்சதான் ஓடி வருவா. மேடம் அன்னைக்கு நீங்க சொன்னேன் நம்பவே இல்லை மேடம், இப்பதான் எனக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவா. ஏதாவது ஒரு விஷயத்த ஆராய்ச்சி மனப்பான்மையோட பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சிந்திச்சுட்டே இருக்கிறது, சொல்றது நம்பலாமா வேணாமா அப்படின்னு கேட்கறது. எக்ஸ்பெஷலி நடந்த உடனே அடடா இப்படியெல்லாம் விஷயம் அன்னைக்கே கொடுத்தாலே நம்ம தான் கேட்காம போயிட்டோம்லேன்னு ஓடிடுறது. அதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யார் பேச்சையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா இவங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், சூரியன் அப்படின்னா புகழ்ச்சி. அப்ப ஏதாவது ஒரு விஷயம் புகழ்ச்சியா மயங்குற மாதிரி சொன்னா மட்டும்தான் இவன் நம்புவான். ஏன்னா சூரியன் அப்படின்னா புகழுக்கு மயங்கக்கூடியவர்கள். அப்ப துதி சூன்யத்துல அமர்ந்துட்டா இவங்க யாராவது பேசி மயக்கி ஏமாத்திடுவா, கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல மன ஒற்றுமை இருக்காது. நிறைய பேர் ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது ஒரு ஒய்ஃபு கேட்குறா, எங்க மாமனாருக்கு என்னோட கணவருக்கு ஒற்றுமை இல்லை, என்னோட மகனுக்குமே என்னோட கணவருக்குமே ஒற்றுமை இல்லை, ஏன் மேடம் இப்படிலாம் நடக்கிறதுன்னு சொல்லி கேட்கிறாளாம். அப்ப ஏன் நடக்கும் அப்படின்னா இந்த தந்தை மகன் அப்படிங்கிற விஷயங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை இருக்காது. தந்தை மகன் இருவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வெளியூர்ல இருப்பா, அப்படி இல்லைன்னா ஒருத்தர் வெளிநாட்டுல இருப்பா, ஒன்னா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்காது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன கர்மா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படின்னா வேற யாரும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் தான்.
அப்போ அந்த முன்னோர்களுக்கு உண்டான முறையா தர்ப்பணங்களை கொடுத்துட்டு இருந்தா நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் போய் திதி சூன்யத்தில் அமரமாட்டார். இதுதான் first of all open statement. ஓகேங்களா? அப்போ இது ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு, இப்போ அமாவாசை வரப்போறது. அப்போ நம்மளுடைய முன்னோர்களுக்கு முதையா முறையாக தர்ப்பணம் பண்ணணும். முடிஞ்சா தர்ப்பணம் பண்ணுங்க, இல்ல ராமேஸ்வரத்துல போயிட்டு தில தர்ப்பணம் பண்ணுங்க, இல்லையா உங்க ஊர் பக்கத்துல என்ன ஆற்றங்கரை இருக்கிறதோ அங்க போயிட்டு உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ராசஸ் நம்ம பண்ணிண்டாதான் ஜெயிக்க முடியும். எதுவுமே செய்யாம இதுதான் நடக்குதா பார்க்கலாம், நடந்தோன்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸை கண்டிப்பா விட வேண்டாம். பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் நம்மளோட வீட்டில தான் இருந்துட்டு இருப்பா. அப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா ஆற்றுல ரொம்ப சுத்தமாக இருக்கணும், வீடு வாசலாம் சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தகாத வார்த்தைகளை பேசாமல் இருக்கணும். முன்னோர்களை வந்து முறையாக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவளை பற்றி நம்ம நேசித்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் நீங்க நிறைய கஷ்டப்படுறீங்களா, இனிமேல் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த முன்னோர்கள் பதினஞ்சு நாட்கள் நம்ம வீட்டில தான் வாசம் பண்ண போறா. அப்ப நாம இதுக்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணும்போது சூரியன் திதி சூன்யத்தில் இருப்பவர்கள் உண்டான தோஷங்கள் படிப்படியா விலகின்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதி சூன்யத்துல சூரியன் அமர்ற ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வாங்குற வைக்கிள், அதாவது வண்டி வாகனம் விரையாயிடும். இதுவும் ஒரு விஷயம்தான். அப்போ இதெல்லாம் சொன்னாதானே இவெல்லாம் நம்புவா. அப்ப திதி சூன்யத்துல உங்களுக்கு அமர்றச்ச நீங்க வாங்கின முதல் வண்டி விரயம் ஆயிடுச்சா, கார் விரயம் ஆயிடுச்சா அப்படின்னா ஆமா மேடம். ஏன்னா இதெல்லாம் நம்ம சொல்ற விஷயங்கள்லாம் அவளால அவ்வளவு சீக்கிரமா ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த விஷயத்தை யூகிச்சு உள்வாங்கி அதுக்கு டைம் எடுத்துட்டு எஃபோர்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் குடுகுடுன்னு ஓடியாருவான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அப்படின்னாவே அது கௌரவ கிரகம். சூரியன் அப்படின்னாவே கௌரவம். அப்ப கௌரவ சார்ந்த பிரச்சனைகளையும் கைவிக்கும். யாருக்கெல்லாம் சூரியன் திதி சூன்யத்துல இருக்குதோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கௌரவம், அந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மானபங்கம் அப்படின்னு சொல்ற விஷயம், கௌரவம், அது சார்ந்த விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கை வச்சிருவா. நீங்க நிறைய பேத்த போய் பாருங்க, இந்த விஷயங்கள் கட்டாயமா கொடு இருக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெற்றி வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், இந்த சூரியன் திதி சூன்யத்துல அவளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெற்றி வந்து ஏறு நெற்றியா இருக்கும், தலையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முடி குறைவா இருக்கும். இதெல்லாம் வந்து அறிகுறிகள். அதே மாதிரி ஜாதகத்துல சூரியன் நன்னா இருந்துட்டா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கலாம். அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நன்மையா இருக்கும். உங்கள் வீட்டுல வந்து இப்போ குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து அரசியல்லே இல்லை, ஆனா என்னோட குழந்தைகள், என்னோட பையன் பொண்ணு வராங்க, அவெல்லாம் அரசியல்ல வரக்கூடிய விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நன்னா இருந்தாதான் அரசியல்ல ஜெயிக்க முடியும், கவர்மெண்ட் போஸ்டிங்ல உட்கார முடியும், முக்கியமான உயர் பதவிகளை வகிக்க முடியும். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது தான் அந்த பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அது சு திதி சூன்யத்துல போய் அமர்ந்துட்டா இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஏன் இதுல குழந்தைகளை நம்ம இழுக்கு இழுக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, சூரியன் திதி சூன்யத்தில் இருந்தால் புத்திர விஷயங்களையும் கை வைக்கும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே சூரியன் வந்து பார்த்தோம்னா ஒரு சில ஜாதகங்கள்ல நீச்சம் அடைகிறது, பலம் குறைவா இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவாளுக்கெல்லாம் அரசியல் ஆகாது, அரசியல்ல வெற்றி பெற முடியாது. ஒரு சிலர்லாம் கேட்பா, என்னோட ஜாதகத்துல நான் ஆவணி மாசத்துலதான் மேடம் இருந்து பிறந்திருக்கேன், என்னோட சூரியன் வந்து ஆட்சியா இருக்காரு, நான் சித்திரை மாசத்துலதான் பிறந்திருக்கேன், என்னோட சூரியன் வந்து உச்சமா இருக்காரு, நிறைய ஜாம்பவான் கிரகங்கள்லாம் அமர்ந்திருக்கு, சூரியன் குரு சேர்ந்தா சிவராஜ யோகம் அப்படின்லாம் சொல்றா, ஆனா ஏன் எங்களுக்கு இப்படி நடக்கிறதுன்னு சில பேர் நிறைய கொஸ்டின்லாம் கேட்பா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூரியன் சூன்யத்துல அமர்ந்துட்டா இது சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வெற்றி பெற முடியாம போராடுவேல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அரசியல்ல நீங்க போனாலும் உங்களுடைய மகனோ அப்படி இல்லை மருமகனோ இது சார்ந்த விஷயங்கள்ல யார் இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலிக்குள்ள யார் இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். திதிசூன்யத்துல சூரியன் அமர்ந்துட்டு உயர் பதவிகளை நம்ம வகிச்சுன்னு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான். இது நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி ஆசீர்வாதம். அப்படி இருக்கும்போது அது சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம்ஸை கொடுக்கும், கவனமா இருக்கணும். என்ன ப்ராப்ளம்ஸ்? கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல கை வைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஆஃபீஸர் எல்லாம் இருப்பா இல்லையா, அவாள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டார்ச்சர் பண்ணுவா. இல்லை அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணுறேன், உங்களோட ஓனர்ஸ், உங்களோட முதலாளிகள், இவர்கள் சார்ந்த விஷயங்களே உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பா. அப்போ சூரியன் திதி சூன்யத்துல இருந்துட்டா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸை கொடுத்துட்டே இருப்பா. நான் ஒர்க் பண்ணுறேன் மேடம், எனக்கு வந்து என்னோட ஓனர் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துருக்கு, என்னால் ஒர்க் பண்ண முடியல. இல்லை நான் ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறேன், என்னோட முதலாளி எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, நான் நல்லா தான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு இது சார்ந்த ப்ராப்ளம்ஸ் வருது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை செய்பவராக இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விஆர்எஸ் கொடுத்துட்றா, நல்லா போயிட்டு இருக்கு, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சார் இன்னும் உங்களுக்கு ஒரு பத்து வருடம் இருக்கிறதே ஏன் விஆர்எஸ் கொடுக்கறத பற்றி கேட்குறேன் அப்படின்னா, ஒர்க் பண்ண முடியல மேடம், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப போராட்டமாக இருக்குது, அந்த வேலை என்னால் செய்யவே முடியல, எனக்கு இது செய்யறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலியே வர்றது அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா சூரியனும் ஹார்ட் சம்மந்தப்பட்டது தான், ஓகேங்களா? அந்த அளவுக்கு டிப்ரெஷன் மைண்டாக இருந்துட்டு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திதி சூன்யத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறவா தான் விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில ஓடி வரா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஹாரோஸ்கோப் எல்லாம் சூரியன் திதி சூன்யத்துல இருக்கிறதோ, உங்க லக்னத்துல பன்னெண்டு வீடுகள்ல சூரியன் எங்க அமர்ந்துட்டாலும் இந்த பலன்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழியில இருஜார அமைப்பு இருந்துட்டு இருக்கும். லவ் லவ் பண்ண லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறது, இல்லை அப்படின்னா ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறது, காதல் திருமணம், இதெல்லாம் கட்டாயமா நடக்கும். சூரியன் திதி சூன்யத்துல இருந்தா கட்டாயமா நடக்கும். ஏன் அப்படின்னா சூரிய பகவானுக்கே வந்து பாத்தீங்கன்னா சந்தியாதேவி, சாயாதேவி அப்படின்னு இரண்டு மனைவிகள் இருக்கிறதுனால புராண கதைகள் என்ன விஷயங்கள் நடக்கிறதோ அதுவே ஜாதகத்திலேயே அந்த விஷயங்கள் கொடுக்கும். புராணங்கள்ல நடக்காத எந்த விஷயங்கள்லையும் நாம பேசவே முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தந்தை வழியில் குழந்தை சார்ந்த பிரச்சனையும் இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி திதி சூன்யத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கிறதோ அவளுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு போராட்டம் இருக்கும். இது வரைக்கும் எனக்கு இல்லை மேடம், நான் நன்னா தான் இருக்கேன், எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு, மூணு ஆண் குழந்தைகள் இருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் ரொம்ப நன்னா இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். கவனமா இருந்துக்குங்கோ. தசாபுக்திகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை கட்டாயமா செய்யும் அப்படின்னு சொல்றா, கவனமா இருக்கணும். ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலை சார்ந்த பாதிப்பு இருந்துட்டு இருக்கும். சூரியன் அப்படின்னா தலைமை, தலை அப்படின்னு சொல்றது. ஏன்னா மேஷத்துல தான் சூரியன் உச்சமா வராரு. அப்ப இவாளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி ஸ்பெக்ஸ் போட்டிருப்பா. நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா திதிசூன்யத்துல இருக்கிற அத்தனை பேரும் கண்ணாடி போடுறா. ஜாதகருக்கு தலை சார்ந்த பாதிப்பு இருக்கும், கண்கள் பாதிப்பு இருந்திருக்கும், குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாம ஏதாவது ஒரு போராட்டம், குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்கிறது, படிச்சுன்றது வேலைக்கு போக மாட்டேங்கிறது, நல்ல சேலரி கிடைக்க மாட்டேங்கிறது, இது மாதிரி நிறைய போராட்டமான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் திதி சூன்யத்துல சூரியன் எங்க நின்றுருக்காரோ அந்த இடத்துக்கு கோச்சார சனி பகவான் வரும் காலங்களில் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் உண்டாக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். தண்டுவடத்துல பிரச்சனை ஒரு தருமா. இப்ப தண்டுவடம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இப்ப தண்டுவடம் அப்படிங்கிறது என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு ஆர்கனே தண்டுவடம் தான். அதாவது ஸ்பைனல் கார்டு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கை வைக்கும். எப்பவுமே இந்த திதி சூன்யத்துல அமரும் கிரகங்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு நாலு விஷயங்களை தான் கொடுத்துட்டு இருக்கோம். முழுசா இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பேசவே இல்லை. ஓகேங்களா? அப்ப இந்த முக்கியமான விஷயங்கள்ல பாக்குறச்ச சூரியன் இப்படியெல்லாம் அமர்ந்திருக்கிறது அப்படின்னா இதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லை, இப்போ நம்மளுடைய கர்மா காலங்கள் முடியறது, அடுத்த ஜென்ரேஷன் நம்மளோட குழந்தைகள் வர்றா இல்லையா? அப்ப அவாலாம் நல்லா இருக்கும்ல. அப்ப திதி சூன்யத்தில் சூரியன் அமர்கின்ற பட்சத்தில் முதல் விஷயம் குழந்தைகள் விஷயங்கள்ல கை வைக்கிறது. ஓகேங்களா? அப்போ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணுமே இல்லை, உங்களுடைய குலதெய்வத்தை முறையா வழிபாடு பண்ணுங்க, யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வர போறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல நம்மளுடைய முன்னோர்களுக்கு முறையா தர்ப்பணம் செய்யணும். தில தர்ப்பணம் செய்யுங்கோ, பிண்ட தர்ப்பணம் செய்யுங்கோ, ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க செய்யலையா, இப்பதான் உங்களுக்கு இந்த திதி சூன்யத்தை பத்தி தெரியறதா, அப்ப இந்த ஆடி மாதத்துல நீங்க செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த திதி சூன்யத்துக்கு உண்டான நிறைய விஷயங்களை நம்ம போட்டுன்னு இருக்கோம். இதற்குண்டான கர்ம வழிபாடுகளை நம்ம செய்யறச்ச இதுல இருந்து நம்ம விடுபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. என்னை நேரில் சந்திக்கணும்னு சொல்றவங்க நேரில் சந்திக்கலாம், இல்லை ஆன்லைனில் தான் என்னை பார்க்கணும் அப்படின்றவங்க ஆன்லைனில் பார்க்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் பண்ற அத்துணை போல் கான்களையும் நான் தான் அட்டன் பண்ணுவேன். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.